ஹாய் ஆல், இன்றைக்கி நாம் வந்து புரட்டாசி மாத சமையலில் வெஜிடேரியன் ப்ரோட்டீன் ரிச்சாக என்ன செய்ய போகிறோன்னா, கத்திரிக்காய் ஃப்ரை பண்ணிவிட்டு கொண்டக்கடலை வச்சு ரைஸ் செய்ய போகிறோங்க. கொண்டக்கடலை செம்ம ரிச்சான ப்ரோட்டீன் ரிச்சான ஃபுட்டுங்க. அதுக்கு முதல்ல ஒரு பேனில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வதக்கிட்டு, ஒரு வெங்காயத்தையும் வதக்கிட்டு, அது கூடவே 2 தக்காளியும் வதக்கிட்டு, நம்ம வெறும் மிளகாத்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்குவோம். அதையும் நல்லா வதக்கிடுவோம். அதுக்குள்ளே நம்ம கடலை வந்து ஓவர் நைட் ஊற வச்சு வேக வச்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து மிளகாத்தூளும் கரம் மசாலாவும் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதுக்குள்ளார பார்த்திங்களா கத்திரிக்காயும் ரெடி ஆயிடுச்சு. 2 ஸ்பூன் அளவுக்கு தயிரை சேர்த்து அது வதக்க வேண்டாம், அப்படியே வந்து அரைச்சி எடுத்துக்குவோம் பேஸ்ட்டாக. இப்போ ஒரு பேனில் வந்து கரம் மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் போட்டுட்டு வெங்காயம் வதக்கிட்டு நம்ம வந்து புதினா இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம், நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். அதையும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா பேஸ்ட்டு, அதை ஆட் பண்ணி அதையும் ஒரு வதக்கு வதக்கிட்டு நம்ம கடலை வந்து ஒரு ஃபுல் பவுல் எடுத்துக்கலாம். இப்போ நான் 2 டம்ளர் ரைஸுக்கு ஒரு அளவுக்கு ஒரு 100 to 150 grams கடலை எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து நம்ம கொஞ்சம் பெப்பரும் அப்புறம் உப்பும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு 2 விசில் வச்சு எடுத்தோம்னு வைங்களேன், ரைஸ் ரெடி ஆகிடும். அது கூட வந்து இன்றைக்கி ரசமும் செஞ்சுருக்கோம். ஸோ இப்போ நம்ம Lunch Box பேக் பண்ணிடலாங்களா? கொண்டைக்கடலை சாதம், அப்புறம் வந்து கத்திரிக்காய், ஒயிட் ரைஸ், ரசம். இன்றைக்கி அருமையான லஞ்சு வந்து ப்ரிப்பேர் பண்ணியாச்சு, பேக்கும் பண்ணியாச்சு. உங்கள் வீட்டிலலாம் என்னென்ன லஞ்ச் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லுங்கள்.